Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்க அம்மா பண்ற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வரிசையில நம்ம பார்க்க போறது நார்த்தங்காய் ஜுஸ். நார்த்தங்காய் சீசன் வந்துருச்சுன்னா நம்ம எல்லாரும் ஊறுகாய் பண்ணுவோம். ஆனா நம்ம narthangai juice கூட நம்ம பண்ணலாம். இந்த ஜூஸுக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. எப்படி நம்ம வீட்ல பண்ணலாம்னு இந்த வீடியோக்குள்ள பாத்துடலாம். ஃப்ரெஷ்ஷான நார்த்தங்காய் 1.5 கிலோ எடுத்திருக்கிறோம். ஹாஃபா கட் பண்ணி ஜூஸ் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. 1.5 கிலோ நார்த்தங்கானா 20 பழம் வருங்க. நமக்கு தலை சுத்துச்சுன்னா, வாந்தி வரதா இருந்தா, இல்லைன்னா ஜீரண கோளாறு இருந்துச்சுன்னா இந்த நார்த்தங்காய் ஜுஸ் நம்மளுக்கு குடிக்கலாம். உடனே நம்மளுக்கு கேட்கும். விதை இல்லாம வடிகட்டிக்கோங்க. ஏதாவது ஒரு அளவு கப்பு எடுத்துக்கோங்க. நார்த்தங்காய் ஜுஸ் ஊத்தும் போது எவ்வளோ அளவுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல அளவு பார்க்கும்போது 1.25 கப்பு வந்திருந்தது. அதனால இந்த ஜூஸுக்கான ஜீனி அளவு 1.25 கப்பு 3 தடவை எடுத்துக்கோங்க. இதுக்கான தண்ணி அளவு 1.25 கப்பு தான். மீடியம் ஃப்ளேம்ல ஜீனியை கரைக்கும் போது ஏதாவது கல்லு தூசி மிதங்கிட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. பிசுபிசுப்பு தன்மை வந்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிருங்க. இது நல்ல சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம பிழிஞ்சு வச்சிருந்த ஜூஸை சேர்த்துக்கணும். இப்ப எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப narthangai juice ரெடி. இதை நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சா 3 மாசம் வரைக்கும் தாங்கும். வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா இதை குடிச்சிட்டு நார்த்தங்காய் ஜூஸா அப்படின்னு ஆச்சரியமா கேட்பாங்க. ஒரு கிளாஸ்ல கா அளவு நார்த்தங்காய் சிரப்பை ஊத்திட்டு மீதி முக்கா அளவு தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணீங்கன்னா சுவையான நார்த்தங்காய் ஜுஸ் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நிறைய வெரைட்டியான ரெசிபிஸோட நம்ம அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். வீட்டிலேயே சமைங்க, ஆரோக்கியமா இருங்க. Thanks for வாட்சிங்.